ॐ कैलासशिखरे रम्ये शङ्करस्य शिवालये देवताः तत्र मोदन्ते तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु। प्रयत प्रणवोङ्कारं प्रणवं पुरुषोत्तमम् ஓங்காரம் பிரணவாத்மானம் தன்மே மனः சிவசங்கல்பமஸ்து.
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூன் மாதம் 17ஆம் தேதி அந்த ஆஸ் யூஷுவல் ஏகாதசின்னு நினைக்கிறேன். பட் அந்த டீட்டெயில்ஸ் அவ்வளோ ஆன்மீகவாதியாக பக்திமான இருக்கிறது நான் இல்லை. நான் சாமியை நம்புவேன், கடவுளை நம்புவேன், எல்லா விஷயங்களையும் நம்பிக்கை உண்டு. ஆனால் அப்படியே அதுக்குள்ளே விழுந்து என்னால் எழுந்திருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னும் லௌகீக வாழ்க்கையை விட முடியவில்லை, அரசியலை விட முடியல, சினிமாவை விட முடியல, ட்ராமாவை விட முடியல, அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கே பாலச்சந்தர் அவர்களுடைய பிறந்த நாள் அடுத்த மாதம் 9ஆம் தேதி. அதில் எனக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது பாலச்சந்தர் சார் அவருடைய அவார்டு எனக்கு கொடுக்குறாங்க பாரதிய வித்யா பவனில். ரொம்ப இதெல்லாம் டெடிக்கேட்டட் டு என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய பாலச்சந்தர் சார் அவருக்கும், அதே போல் என்னை ஆதரித்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்க எல்லாருக்குமே. ஏன்னா வந்து அதிகமான படம் நடித்தது ராமநாராயணன் படம், விசு படம், எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கும் அந்த படங்களை பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. சார் சகாதேவன் மகாதேவன் பார்த்தேன், தங்கமணி பார்த்தேன், தாயா தாரமா பார்த்தேன், என்னென்னமோ விஷயங்கள் சொல்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறது. இப்போது என்னுடைய திரைப்பயணத்தில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற படம் வந்து பணம் பத்தும் செய்யும். இது ஆக்சுவலாக வந்து UAE drama troupe வந்து ஒய்ஜி மகேந்திரன் வந்து லஞ்சாபகேசன் அப்படின்னு வியட்நாம் வீடு சுந்தரம் எழுதிய நாடகம் அது. அது நல்ல 100 டேஸ் போன 100 ஷோஸ்க்கு மேலே போன நாடகம் அது. அதை தேவர் ஃபிலிம்ஸில் படமாக எடுக்கிறாங்க லஞ்சாபகேசன். அந்த லஞ்சாபகேசன்னு அதை பேரை மாற்றி எடுக்கிறாங்க. வெறும் பணம் பத்தும் செய்யுங்கிறது வந்து இப்போது வந்து cinema title, Lanjapakesan drama title. So இது வந்து சினிமாவில் வந்து அந்த ரோலுக்கு வந்து கவுண்டமணி போடுறாங்க. நான் கவுண்டமணி சன், நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அப்பாவுக்கும் பையன் நேர்மையான போலீஸ் ஆஃபீஸரும், லஞ்சம் திரும்பின பக்கம்லாம் லஞ்சம் வாங்குகிற ஒரு அப்பாவும். இதுதான் கதை. மேஜர் சுந்தரராஜன், ராதாரவி நிறைய பேர் ஆக்ட் பண்ணோம், எல்லாருமே பண்ணோம். இது எனக்கு பேர் வந்து ஊர்வசி அந்த படத்தில்.
இது ஒரு நல்ல ரொம்ப நல்லா போன படம். அப்போ தான் அந்த ஊர்வசிக்கு வந்து ஊர்வசி நடித்த படம்லாம் சரியாக போகலை அப்படிங்கிற ஒரு சில பேச்சு இருக்கும்பொழுது ஊர்வசியை எனக்கு பேரா புக் பண்ணாங்க. வரிசையாக என்னோட 4 படம் பண்ணாங்க. 4 படம் ஹிட்டு ஊர்வசி. இது அந்த இந்த வெற்றி தோல்வி இதெல்லாம் தாண்டி ஊர்வசி ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு பர்ஃபார்மர். ஊர்வசி இல்லை ஊர்வசி அக்காவை தங்கியா கல்பனா எல்லாருமே அந்த ஃபேமிலியில் அது ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ரொம்ப ஜாஸ்தி, ஒரு இன்னசென்ஸோட. இப்போ சமீபத்தில் கூட ஒரு படம் ஒரு சீரியஸ் ரோல் பண்ணி அதுவும் ரொம்ப சிறப்பாக போச்சு. ஸோ இந்த லஞ்சாபகேசன் படம் வந்து வியட்நாம் வீடு சுந்தரம் கதை வசனம், இயக்கம் வந்து தேவர் ஃபிலிம்ஸோடைய இவர் I think தண்டபாணின்னு நினைக்கிறேன். அது வந்து நல்லா ரொம்ப நல்லா போன படம் இது தேவர் ஃபிலிம்ஸில். கவுண்டமணி அப்போ பீக்குக்கு வந்து கொண்டிருக்கிற நேரம். எந்த படத்தில் திரும்பினாலும் கவுண்டமணி போட்டேன், கவுண்டமணி போடலாமா, கவுண்டமணி போடலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு விஷயம் கவுண்டமணிக்கு. கவுண்டமணி என்னென்னா ஒரு எக்ஸ்ட்ராடனரி டைமிங் சென்ஸ். நான் கவுண்டமணியை நாடகத்திலிருந்து நான் பார்த்துருக்கேன். கவுண்டமணியும் எஸ் எஸ் சந்திரனும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க ட்ராமாலாம். கலைவாணர் அரங்கத்தில் கொஞ்சம் இந்த ப்ரொஃபஷ்னல் ட்ராமான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ட்ரூப்பு கூட நடக்கும். அந்த ட்ரூப்பில் நடிப்பாங்க. டக்குன்னு டைலாக் வாங்கிக்கிறது, பார்த்து பேசுறது, அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறது அப்படின்னு பெரிய பேமெண்ட் இருக்காது அந்த மாதிரி. அப்போது என்னால் முடிஞ்ச சின்ன உதவியெல்லாம் அப்போ செஞ்சுருக்கோம். அது வந்து ஏன்னா யார் என்னன்னுலாம் தெரிய வாய்ப்பு கிடையாது. பட் கவுண்டமணியுடைய வளர்ச்சி என்பது மிக அசாத்தியமானது. வெறும் திறமையை மட்டும் வச்சு வளர்ந்தவர். காக்கா பிடிச்சி அண்ணா எனக்கு எதாவது அதெல்லாம் கிடையாது. அசால்ட்டான அந்த டயலாக், அந்த கவுண்டமணியினுடைய அந்த ஃபார்ம் தான் இன்னொரு விதத்தில் மணிவண்ணன் அடாப்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம விவேக் அந்த ஸ்டைல் கிடையாது, அது கொஞ்சம் வேறு. அப்புறம் நம்மளுடைய சந்தானம் வந்து அவர் ஒரு மினியேச்சர் கவுண்டமணி மாதிரி மேக்சிமம் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணி எப்படி அடிக்கிறது ஜோக்ஸு எல்லாம் கட் டைலாக்ஸ் இன்டர்கட். எங்கள் அப்பா கருவில்லை அவருக்குமா அப்படின்ட்டு போய்டுறது, அப்படி கேஷுவலாக அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அதில் வந்து ரொம்ப லேட்டஸ்ட் இதில் வந்து பெருசாக ஹிட் ஆனது சந்தானம். இல்லை கவுண்டமணி வந்து கவுண்டமணியும் செந்திலும் சேர்ந்து பண்ணது அது வந்து லாரல் அண்ட் ஹார்டி மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை படங்கள்.
அதில் செந்தில் தான் அடி வாங்குவார். ஏதோ ஒரு படத்தில் செந்திலை திருப்பி அடிக்க வச்சு எத்தனை நாளைக்கு நானே அடி வாங்குறது, ஒரு நாள் நீ வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வச்சு ராமநாராயணன் தான் பண்ணார்னு நினைக்கிறேன். எங்கள் படத்தில் தான், என்ன படம் ஞாபகம் இல்லை. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு சினிமா என்பது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருவரை தூக்கி விடும். தூக்கி விடும்போது அந்த டயத்தை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அந்த கவுண்டர் வந்தார், திமிர் பிடிச்சிக்கின்னு நடந்தார், கண்டபடி பேசிட்டார், அதெல்லாம் கிடையாது. வந்தாரா ஒன்று டான்ஸ் வரலையா, இல்லை பாஸ் பண்ணுறேன் பாஸ் அப்படிம்பார். ப்ராக்டிஸாவது பண்ணி அந்த சாங்கில் ஹீரோவுக்கு சமமாக கூட ஆடணும்னு ஆடிடுவார். அதுக்கு பிறகு நிஜமாகவே ரொம்ப நல்லா பாடி டான்ஸ் எல்லாம் ஆடினது வடிவேலு. அது வடிவேலு வேறு ட்ராக். வடிவேலு தன்னையே கேலி பண்ணிக்கொண்டு ஒருத்தனை இடிக்க போய் தம்மூஞ்சிலேயே ரத்தம் வந்து ரொம்ப நல்லவான்ட்டாங்கிற மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ். அது வடிவேலு தனி ஸ்டைல். வடிவேலு கதாநாயகனான பிறகு அது பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது ஒரே ஒரு படம் தான், இம்சை அரசன் மட்டும்தான் பெருசாக போச்சு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, கவுண்டமணி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹீரோ ரோல் பண்ணணும் அப்படிலாம் வந்தார். பட் ரொம்ப காமெடி பண்ணதுனால அந்த ஹீரோங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வர முடியல. பஃப் வச்ச சட்டை, இது கலர்ஸ், இது ஸ்டைப்பு, பேண்ட்டு, ஷூ எல்லாம் போடலாமே ஒழிய இந்த டயலாக்குன்னு வந்து பொழுது அந்த காமெடியனுடைய உணர்வு தான் அதிகமாக வந்தது. ஆனால் இன்றைக்கும் கவுண்டமணிக்குன்னு ஒரு ஃபாலோயிங் க்ரௌடு, பழைய கவுண்டமணி இவருடைய காமெடியெல்லாம் ரசிக்கக்கூடியதுக்கு இன்றைக்கும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எல்லாவற்றையும் தாண்டி சாயங்காலம் அப்படி ஃப்ரீயாக இருந்தாக்க நம்ம நாரதகான சபா வாசலில் இருக்கிற உட்லண்ட்ஸுக்கு வருவார். அங்கே அப்படியே காஃபி சாப்பிட்டு பேசிட்டு போவார். அது நல்லபடியான ஒரு லைஃபு நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கும்போது அனாவசியமாக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் இருக்கிறது. ரொம்ப ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் கூப்பிட்ட கூட அதெல்லாம் நான் வரலப்பா அப்படின்றவார். பெரிய ஃபங்க்ஷன்ஸ், சில ஃபங்க்ஷன்ஸ் கூப்பிட்டா அந்த ஃபங்க்ஷன்ஸ் போவார். கூப்பிட்றதுக்கெலாம் நான் வரேன் வரேன் வரேன்ட்டு வரக்கூடாது. அதோட லைஃபை, ஃபேமிலி லைஃபை எப்படி வச்சுக்கணுமோ அதை நல்லபடியாக வச்சுக்கிட்டு பார்க்கணுமா, ஆஃபீஸ் ஒன்று வச்சுட்டு அந்த ஆஃபீஸில் மீட் பண்ணுறது எல்லாம் பண்ணிகிட்ருக்கார் கவுண்டமணி. பட் இது வியட்நாம் வீடு சுந்தரம் கதை வசனம் எழுதி என்னுடைய நல்ல நண்பர் வியட்நாம் வீடு சுந்தரம். ஆனால் வியட்நாம் வீடு சுந்தரம் எனக்கு ட்ராமா எழுதி கொடுத்தது கிடையாது. மேக்ஸிமம் ட்ராமா YGM ட்ரூப்புக்கு தான் எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு நல்ல நண்பன், என் மேலே ஒரு நல்ல மரியாதை, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, சேகரா அப்படின்னு தான் சொல்லி பேசக்கூடிய ஒரு விஷயம். அது நல்ல ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன். குசும்புத்தனம் இருந்து அது சத்யராஜுக்கு சினிமாவில் என்ன லொல்லு உண்டோ அத்தனை லொல்லும் நம்ம என்னுடைய நண்பன் வியட்நாம் வீடு சுந்தரத்துக்கு உண்டு.
கிட்டத்தட்ட 296 படம் கதை வசனம் எழுதியவர் அவர். அவரோட படங்கள்லாம் ஹிந்திக்கெல்லாம் போயிருக்கு. அந்த மாதிரி அந்த மாதிரியான காம்பினேஷன் உள்ள படம் தான் நான் பண்ண வெற்றி படம் பணம் பத்தும் செய்யும். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? யாருடைய இது நம்ம கிச்சனில் தோசை சுட்டுட்டு இருக்கிறது? அவர் நம்ம வீட்டுக்கு ஓட்டு கேட்க வந்த வேட்பாளர். அதான் சி சசிகலா, விருதுநகர். நல்லா இருக்கு. அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறலையே, பின் எதுக்காக ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறீங்க? டெபாசிட் கிடச்சிருச்சாமே. ஆமாம், பரவாயில்லையே, டெபாசிட் கிடைச்சது, தோத்தது, இதுக்கெல்லாம் கொண்டாடுறவங்க இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. பி ஜான் சாலமன், ஆழ்வார்நேரி, நெல்லை. அறநிலையத்துறையில் வேலை பார்த்தவரை டாஸ்மாக் நிர்வாகம் பார்க்க ஆரம்பிச்சது தப்பாக போச்சு. ஏன் என்னாச்சு? சரக்கு வாங்க சிறப்பு வழின்னு சொல்லி 20 ரூபாய்க்கு ஒரு வழியை உண்டாக்கி வச்சுட்டாரு, பணமும் கலெக்ட் பண்ணுறாரு. எம்பி தினேஷ், இடையார்பாளையம், கோவை. தேர்தலில் சீட்டு வேணான்னு ஏன் சொல்றீங்க? எனக்கு வீட்டு வேலை எதுவும் செய்ய தெரியாத தலைவரை நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. ஜே ரவிக்குமார், காங்கேயம். டாஸ்மாக் இருக்கிற இடத்துல கட்சி மீட்டிங் போட்டது தப்பா போச்சுன்னு தலைவர் ஏன் ஃபீல் பண்றாரு? தலைவர் பேசும்போது எல்லாரும் இங்கிலீஷ்ல பேசுங்கோ, இங்கிலீஷ்ல பேசுங்கோ அப்படின்னு கத்துனாங்களாம். பிசி ரகு, விழுப்புரம். அதுக்கு தலைவர் தண்ணி அடிச்சிருக்கணும், அவர் தண்ணி அடிக்காத பேசுறாரு, என்ன பண்றது? வரப்போற கணவர் குடிகாரன்னு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஏன்? இங்கிலீஷ் கற்றுக்கலாம் தான் ஒரு ஆசை, அதனால தான். சூப்பர். இதெல்லாம் இந்த குடித்தா இங்கிலீஷ் பேசணும், குடித்தா இங்கிலீஷு, அது மட்டும் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகுது. அந்த மாதிரி ஆகாது இருந்தால் நன்றாக இருக்கும். ஏன்னா ஒரு ஜோக்கு எழுதுறதுக்கு முன்னாடி இதே சாயலில் இன்னொன்று வந்தால் கூட அதை எப்படி மாற்றி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். அதான் அது விட சொல்லணும். இப்போ நீங்கள் பேசும்போது தோணுச்சு, என்ன ஒன்றுமே என்ன இங்கிலீஷே படிக்காது எப்படி ஸ்கூலில் இங்கிலீஷ் டீச்சர் ஆகிட்ட, அண்ணன் ஃபுல்லாக தண்ணி அடிப்பார்ல அதான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாம். பட் அது எவ்வளோ சரியாக வரும். ஆனால் அந்த மாதிரி இங்கிலீஷ் பேசுகிறவங்க அப்படியே பர்ஃபெக்டாக கிராமரோட சரியெல்லாம் பேசுவாங்க. சொன்னேன், ஏதோ இப்போ I am coming, I come, go ஏதாவது பேசலாம். அது நிறையா அந்த மாதிரி நிறைய பேர். அது என்னென்னா உள் மனசில் ஒரு ஆசை, நான் இங்கிலீஷ் பேசணும்னு. ஆனால் நிதானமாக இருக்கும்போது அந்த கூச்சம் இருக்கும். பட் தண்ணி அடித்தா கூச்சம் போயிடும், அவ்வளோதான். அப்படியே இருந்தால் கூச்சமே இருந்தால் கூட பேசுகிறத பேசிக்க வேண்டியது தான். அப்புறம் என்ன ஒரு பெரிய விஷயம், சாரிம்மா தண்ணியில் பேசிட்டேன் அப்படிங்கிறது தானே.
அதான் சரியாக இருக்கும். அடுத்தது மகா பெரியவர். ஒரு உங்களுக்கு தெரியுமா, இந்த ஆன்மீக எழுத்தாளர் பரணிதரன் கார்ட்டூன் எல்லாம் வரையும் போது ஸ்ரீதர்னு போடுவார். ட்ராமா எழுதும்போது மெரினாவின் தனி குடித்தனம்ங்கிறது ரொம்ப கிட்டத்தட்ட 500 தடவைக்கு மேலே நடந்த நாடகம். ரொம்ப பெரிய பூர்ண விஸ்வநாதனுக்கெல்லாம் பெரிய பெரிய அவார்ட்ஸ் எல்லாம் கிடைச்ச நாடகம். ஒரு எத்தனை வருஷங்கள் கழித்து பார்த்தாலும் சிறப்பாக இருக்கக்கூடிய நாடகம். அவர் வந்து 3 பேரில் எழுதுவார், 3மே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவருக்கு வந்து காஞ்சி மகா பெரியவர்கிட்ட அவ்வளோ பக்தி. ஒரு ஆர்கே நாராயணன் எழுதின ஒரு த கைடுங்கிற ஒரு நாவல், அதை வந்து சாகித்ய அகாடமிக்காக இவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறார். கொடுக்கும் பொழுது அதுக்காக இவருக்கு 1000 ரூபா பணம் கொடுத்தாங்க அந்த காலத்தில். 1000 ரூபாங்கிறது அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயம். அந்த 1000 ரூபாய் அவர் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 100 ரூபாயை சுவாமிகிட்ட கொடுத்து அப்படி காணிக்கையாக கொடுக்கணுன்ட்டு அங்கே போகிறார். அவர் புத்தூர்லேருந்து சித்தூர் செல்லக்கூடிய ஒரு பாதையில் இந்த கார்வேட் நகர்னு இருக்குன்னு நினைக்கிறேன், I think. அங்கே வந்து ஒரு குளக்கரையில் தங்கியிருக்கார். அவர் அனுஷத்தன்னைக்கு போகிறார் இவர். அதுவும் அனுஷனங்கிறது இப்போ பெரியவாளுடைய பிறந்த நாள் இல்லையா, அன்றைக்கி போய் காரில் போகிறார். பெரியவாளை சந்தித்து அந்த 100 ரூபாயை நீங்கள் என்னோடய சின்ன காணிக்கையாக ஏற்றுக்கணும், எனக்கு இது மாதிரி பணம் வந்தது அப்படின்னோடனே, நீ காரில் தானே இங்கே வந்த? ஆமாம். சரி, உன் டிரைவரை இந்த புத்தூருக்கு அனுப்பிச்சு இந்த 100 ரூபாய்க்கு அப்படியே தயிர் வாங்கிட்டு வர சொல்லு அப்படிங்கிறார். உடனே டிரைவருக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ பெரியவா நமக்கு ஒரு வேலை கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வண்டியை எடுத்துட்டு நேராக கிளம்பி புத்தூர் போகிறார். புத்தூருக்கு போனால் புத்தூரில் தயிரே கிடைக்கல. அங்கே எங்கேன்னு போய் கடைசியில் திருப்பதி வரைக்கும் போயிட்டு 100 ரூபாய்க்கு தயிரை வாங்கிட்டு வந்துட்டார். வந்த உடனே அங்கே இருக்கிற இந்த தயிர் எவ்வளோ தயிர் பற்றியா 100 ரூபாய்க்கு, இந்த தயிருக்கு ஏற்ற அளவுக்கு சாதம் வடித்து அதில் வந்து மாங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்ல தயிர் சாதமாக பண்ணி பொட்டலமாக பண்ணுங்க அப்படிங்கிற. கட கட கடன்னு இந்த இன்னும் நிறைய தயிர் வாங்கணும். அப்போல்லாம் 100 ரூபாய்க்கு அவ்வளோ தயிர், அதுவும் அந்த பக்கம் இருக்கிறதுல போகிறோம் கட கட கடன்னு வந்து அவ்வளோ தயிர் இவ்வளோ தயிர் சாதமாக என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா தட தட தடன்னு கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து பெரியவாளை தரிசிக்க வந்துட்டா. அனுஷ நட்சத்திரம் அந்த மாதிரி உங்கள் பெரியவா இங்கே தான் குளத்தங்கரையில் இருக்கா அப்படின்னு வந்தோடனே எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு பரணிதரனை கூப்பிட்டு, இந்தா உன் கையாலேயே தயிர் சாத்து எல்லாருக்கும் கொடு அப்படின்னா. அப்படின்னா சாப்பிட்டு சொல்கிறேன் பாக ஒன்றா அப்படி இப்படிங்கிற மாதிரி தெலுங்கில் அவங்க என்ன உண்டோ அதெல்லாம் சொல்லி பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே பெரியவா சொல்கிறா, வசதி இல்லாத இடத்துல கூட சரியான நேரத்தில் நீ கொடுத்த 100 ரூபாயில் எத்தனை பேர் பசி தீர்ந்து போச்சு பார்த்தியா? அதான் அவங்க அவருடைய வயிறு வாய் எல்லாமே சேர்ந்து உன்னை வாழ்த்தும், எல்லா புண்ணியமும் உனக்கு தான்ப்பா அப்படிங்கிறார். அதாவது அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு பரணிதரனுக்கு. பண்ணது முழுக்க மகா பெரியவர். 100 ரூபாயை நீட்டினா அதை வாங்கி அதை வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணி அது அந்த பணத்தை கூட நம்ம வச்சுக்கணுங்கிற எண்ணமே இல்லை. மகா பெரியவருங்கிறது எனக்கு இது. அதுக்கு பிறகு தான் நிறையா விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம அன்னதானம் பண்ணால் சாம்பார் சாதம் பண்ணுவோம். அந்த அன்னதானத்தில் சிறந்தது தயிர் சாதமாக. அதுக்கு பிறகு அதுதான் எனக்கு தெரிஞ்சது. அது அது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். நான் கூட அதெல்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம், அங்கே பண்ணுறேன் இங்கே பண்ணுறேன். இப்போ வந்து வீட்டில் பர்த்டே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது அந்த சாதம் இது மாதிரி தயிர் சாதம் பாக்கெட்டு வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்குறது அது அது ஒரு ரொம்ப நல்ல இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா நிறைய பேர் ஸ்கூல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கேட்குறாங்க. பாவம் நல்லா படிக்கிற பசங்க இப்படி பண வசதி இல்லாமல் படிப்பை தொடர முடியாத போயிடுமோன்னு அவங்க அப்படியே அல்லாடும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு. நீங்கள் கொடுக்குற பணத்தை தான் நான் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். ஸோ எப்படி வந்து ஒரு 100 ரூபா தயிர் சாதமாக மாறிச்சோ அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்குற பணம் பல பேருக்கு கல்வியாக வேலை வாய்ப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கூடிய வரைக்கும் நம்ம சினிமா இந்த மாதிரி ஆன்மீகம் ஜோக்ஸ் அப்படி போகலாமே தவிர அரசியல் தேவைப்பட்டால் பண்ணலாம். சில டைம் மற்ற சமயம் கொடுக்குற இன்டர்வியூவை நான் நம்ம சேனலில் போடுறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।